நா. முத்துக்குமார் கவிதை தொகுப்பிற்கு பாலுமகேந்திரா எழுதிய முன்னுரை. இது உங்கள் BPV Media, நான் உங்கள் வெங்கடேசன். சுவாசத்தை போல் என ஆரம்பிக்கிறார் பாலுமகேந்திரா. இப்படியாக எழுதுகிறார். கடிகார கம்பிகள் காட்டும் மணிக்கணக்குகளை விட, காலண்டர்கள் தாள்கள் தரும் நாள், மாத, வருட விவரங்களை விட, மனதின் துள்ளல்களை கொண்டும் இதய வழிகளை கொண்டும் வாழ்க்கையை கணக்கு வைப்பவன் நான். புன்முறுவல்களும் புல்லரிப்புகளும் புலகாகிதங்களும் கண்ணீர் துளிகளும் கனத்த மௌனங்களும் நெகிழ்வுகளும் நெடுஞ்சாலை மூச்சுகளும் என இவைகள்தான் என் வாழ்க்கை பயணத்தின் மைல்கற்கள். நண்பர் முத்துக்குமாரின் தூர் என்ற முதற்கவிதையை படித்த பரவசத்துடன் இந்த தொகுதியிலுள்ள அவரது ஏனைய கவிதைகளையும் படித்து முடித்த போது வாழ்வை கணக்கு வைக்க வளைய வரும் கடிகார முட்களையும் கிழித்து வீசப்படும் காலண்டர் தாள்களையும் நம்பாத மற்றுமோர் படைப்பாளியை பார்த்த மனநிறைவு. ஒரு சில வரிகளில் ஓராயிரம் உணர்வுகளையும் பிம்பங்களையும் பதிவு செய்ய கவிதையால் தான் முடியும். இந்த செப்படி வித்தை முத்துக்குமாருக்கு நன்றாகவே வருகிறது. பிள்ளை பருவத்தின் இடைவிடாத ஆச்சரியங்கள், பால்யத்தின் பலதரப்பட்ட புல்லரிப்புகள், வாலிபத்தின் வசப்பட மறுக்கும் வண்ணக் கனவுகள், எண்ணிலடங்கா இதய ரணங்கள், இனிய ஏக்கங்கள் என எல்லாவற்றையுமே பதிவு செய்து பத்திரமாக பாதுகாத்து இப்போது நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார் இந்த இளம் கவிஞர். சுவாசத்தைப் போல், தாய்மொழி போல், சைக்கிள் மிதிப்பது போல் கவிதை படு இயல்பாக இவருக்கு கைவருகிறது. தெளிவான சிந்தனை, தேர்ந்தெடுத்த வார்த்தைகள், கம்பீரமான எளிமை, அழுத்தமான உணர்வின் வெளிப்பாடுகள், இவைதான் முத்துக்குமாரின் பிரத்யேக கவிதைகள். இவரது கோபங்களில் வன்மை இருக்கிறது, வசை இல்லை. இவரது சோகங்களில் மனிதநேயம் இருக்கிறது, சுய பச்சாதாபம் இல்லை. இவரது நகைச்சுவையில் நமட்டு இருக்கிறது, நக்கல் இல்லை. இவரது மகிழ்வுகளும் நெகிழ்வுகளும் சின்ன சின்ன விஷயங்களால் ஆனவைதான். ஆனால் ஒன்று கூட்டி கழித்து பார்க்கையில் இந்த சின்ன சின்ன மகிழ்வுகளும் நெகிழ்வுகளும் தானே கடைசி வரை நம்மோடு தங்கிக் கொள்கின்றன. எனது முன்னுரையில் முத்துக்குமாரின் கவிதை வரிகளை வேண்டுமென்றே தவிர்த்து இருக்கிறேன். காரணம், இடையில் இரண்டு வரிகளை பிடுங்கி உதாரணம் காட்டக்கூடிய ரகமல்ல இவரது கவிதைகள். அர்த்தப்பட வேண்டுமெனில் ஆரம்பம் முதல் அடிவரை படிக்கப்பட வேண்டியவை. இந்த தொகுதியில் உள்ள தூர், ஆயத்தம், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், இன்றைக்கும், ஒரு கிராமத்து கிரிக்கெட், பள்ளி, பெயர் உருவான கதை, சில கேள்விகள், சுண்டு விரல் தாத்தாக்கள், 10th ஏ காயத்ரிக்கு, அப்பாவின் உலகம், இன்னமும் ஆயிரம் கவிதைகள். அடடா, இவை நான் எழுதியிருக்க வேண்டியவை அல்லவா என்ற உணர்வையே என்னுள் ஏற்படுத்தின. என்னை போல் நிறைய பேர் நினைக்கப் போகிறார்கள்.
வயசு தூசி படிந்த என் வாழ்க்கையின் பக்கங்களை சிரத்தையுடன் புதுப்பிக்க வைத்தமைக்கான நன்றியுடனும் நல்லதோர் எதிர்காலத்திற்கான வாழ்த்துக்களுடனும் அன்புடன் பாலுமகேந்திரா. இந்த முன்னுரை டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி 1997 எழுதப்பட்டிருக்கிறது. இது உங்கள் BPV media. நான் உங்கள் வெங்கடேசன். நன்றி.